வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல அற்புதங்களை செய்யும் அம்மன் வழிபாடு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபாடு செய்வது மிகுந்த சிறப்பை தரும். எல்லா கோவிலுமே பொங்கல் வைப்பாங்க, திருவிழா நடக்கும். அதுவும் தீமிதி திருவிழா நிறைய இடங்கள்ல நடக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு. அதே போல் நாம் கோவிலில் பொங்கல் வச்சு வழிபாடு செய்வோம். இந்த புடவை சாற்றுதல், அம்மனுக்கு புடவை வாங்கி நாம் சாத்தும் பொழுது அதில் நமக்கு பல நன்மைகள் உண்டு. அது நம்ம தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது அம்மனுக்கு இது போல் புடவைகள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நம்ம எப்போவுமே பொங்கல் வைப்போம் இல்லைங்களா, அதே போல் புடவையும் வாங்கி வருஷத்துக்கு ஒரு முறை சாத்தினோன்னா அதுக்கான பலனே வேறு தான். இன்றைக்கி ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நாங்கள் மாங்காடு அம்மனுக்கு தான் இந்த புடவை வாங்கி சாத்தலான்னு இருக்கோம். அதே போல் நாம் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டாலுமே இந்த அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ரொம்பவே நீங்கள் எளிமையாக வழிபட்டாலே போதும், அம்மா நமக்கு எல்லா வகையான செல்வங்களையும் அள்ளி தருவாள். நமக்கு எப்படி வீட்டில் அம்மா நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்களோ அதே போல் தாங்க நாம் ஒரு முறை இந்த அம்மன் கிட்ட வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நாமளே வர ஆரம்பிப்போம். அப்போது நமக்கு தானாகவே நமக்கு இருக்க எல்லா பிரச்சனைகளுமே விலகிடும். நம்ம எப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னோன்னா அம்மா கிட்ட சொல்கிறோமோ அதே போல் தாங்க பல அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் நடத்தக்கூடியவள் தான் இந்த அம்பாள். நம்ம தொடர்ந்து அம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறக்கும். அதே போல் இந்த புடவை சாற்றும் பொழுது கூட ஒவ்வொரு புடவைக்கும் அந்த ஒரு நிறத்துக்குமே ஒரு மகிமை இருக்குது. பொதுவாக இப்போது சிவப்பு நிற புடவை நம்ம அம்மனுக்கு சாத்தினோன்னா நமக்கு இருக்க கண் திருஷ்டி பிணி பீடையெல்லாம் விலகும். மஞ்சள் கலர் புடவை அம்மனுக்கு சாத்தினோன்னா அதில் இருக்க மகிமை என்னென்னா நமக்கு மங்கள காரியங்கள் நடக்கும். பச்சை நிறம் பசுமையை குறிக்கிறது இல்லையா? நமக்கு வேலை, தொழில், வீட்டில் இருக்க எல்லா சுபிக்ஷங்களும் கிடைக்கிறதுக்காக பச்சை நிற புடவை நாம் அம்மனுக்கு சாட்சி வழிபாடு செய்வது மிகுந்த சிறப்பை தரும். நம்ம ஒரு விஷயம் வேண்டி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சோன்னா நிச்சயமாக அந்த வேண்டுதல் நடக்கும். நாம் இப்போது ஒரு சின்னதாக அடிபட்டாலுமே அம்மான்னு தானே கூப்பிடுவோம். அதே மாதிரி தான் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் காணாமலே போயிடும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது அம்மன்கிட்ட கொடுத்து நம்ம வழிபாடு செய்தாலே போதும். சில பேர் பட்டு புடவை சாத்துவாங்க, சில பேர் சாதாரண புடவை. நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்தாலே போதும். அம்மன் பல அற்புதங்களை செய்வாள் என்பது நிச்சயம். இது எல்லார் ஒரு வாழ்க்கையிலையுமே நடக்கக்கூடியது தான். வேலன்.